வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So இது வந்து டிஆர்பியோட annual planner two thousand twenty three. இதெல்லாம் பார்த்தா இந்த TRB எழுதக்கூடிய தேர்வர்களுக்கு எவ்வளோ மன உளைச்சலாக இருக்குன்றது தெரியும். டிஆர்பிக்கு இருக்கிறவங்க நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆசிரியர் பணி அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு. எப்படி போலீஸில் சேரணும்னு சொல்கிறாங்களோ, ஸோ அந்த மாதிரி இந்த ஆசிரியர் பணி அப்படிங்கிறது வந்து ஆரம்பத்திலேருந்தே வந்திருக்கும். அதற்காக தான் அவங்க எக்ஸ்க்ளூசிவாக தனியாக, மற்றது கூட கிடையாது. இப்போ நீங்கள் வந்து போலீஸாக இருக்கட்டும், நார்மல் டிகிரி அதுதான். இப்போ மற்ற நீங்கள் ஐஏஎஸ் எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், குரூப் ஒன்னாக இருக்கட்டும், எல்லாமே நார்மல் டிகிரி படிக்க போகிறாங்க. ஸோ இவங்க ஆசிரியருக்குனே வரணும் அப்படிங்கிறதுக்காகவே இவங்க தனியாக வந்து பார்த்திங்கன்னா டயட்டில் டிப்ளமோ படிக்கிறாங்க ஃபார் பேப்பர் ஒன்றுக்கு, அதுக்கப்புறம் பிஎட் படிக்கிறாங்க, அதுக்கப்புறம் எம்எட் படிக்கிறாங்க. ஸோ ஆசிரியர்களுக்குனே வந்து பார்த்திங்கன்னா டெட் எக்ஸாமினேஷன்ஸ் வந்து கிளியர் பண்ணணும். பேப்பர் ஒன், பேப்பர் டூ அப்படிங்கிறது. அந்த பேப்பர் ஒன் அப்படிங்கிறது ஒன்று டு ஃபைவ் அப்படிங்கிறது அவங்கள டீச் பண்ணக்கூடியவங்க. ஆறுலேருந்து பத்து வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் டூ கிளியர் பண்ணணும். அதுக்கப்புறம் பிஜிடிஆர்பி அப்படிங்கிறது வந்து லெவன்த் அண்ட் டுவெல்த். இதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர முரண்பாடு. இந்த டூ தௌசண்ட் டுவெல்லுக்கு முன்னாடியெல்லாம் வெறுமன அந்த டெட் பேப்பர் ஒன்னோ பேப்பர் டூவோ கிளியர் பண்ணால் போதும். தொண்ணூறு மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேலை. அதுக்கப்புறம் சில சமயம் மதிப்பெண்களையும் குறைச்சாங்க, அப்புறம் வெயிட்டேஜ்லாம் வச்சாங்க. அந்த எக்ஸாமினேஷனை மட்டுமே வச்சு வந்து வேலை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதிதாக ஜீவோ போட்டு ஒரே குழப்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் நடத்தி நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியே பல வருடங்கள் ஆகுது. ஸோ டெட்டு குவாலிஃபை ஆனவங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ். அதுலேயும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுப்ரீம் கோர்ட் இடையில ஒரு வெர்டிக்ட் வந்தது. அது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் பேப்பர் டூ, அதாவது பிஎட் படித்தவங்க வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் ஒன்று எழுதலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த பேப்பர் ஒன்றுக்கு உரிய எக்ஸாமினேஷன், காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் எழுதணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிப்ளமோ இன் டீச்சர்ஸ் எஜுகேஷன்ஸ், இந்த டயட் அந்த இது நீங்கள் படிச்சிருந்தால் மட்டும்தான் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஆசிரியர்களுக்கு, அந்த ஆசிரியர் பணிக்கு பண்ணவங்களுக்கு ஒரே அடிமேல் அடி. அதனால் நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மட்டும் கிடையாது, ஏற்கனவே வேலையில் போய் சேர்ந்தவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிறைய அனாமலி இருக்குது அந்த சேலரி ஸ்ட்ரக்சரில். ஸோ அதை மாற்றணும் அப்படின்னாங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, நீங்கள் நிறைய பார்த்துருந்துருக்கலாம் மீடியாவில் நிறைய மாற்றுத்திறனாளிகள், அதுக்கப்புறம் ஆசிரியர்கள் நிறைய போராட்டம், உண்ணாவிரதம், இந்த மாதிரி நிறைய நடத்துகிறாங்க. இந்த பணியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா டெம்பரரியாக நிறைய பேரை அப்பாயின்ட் பண்ணாங்க. ஒன்று டு அஞ்சு, அதுக்கப்புறம் ஆறு, பிஜி அசிஸ்டன்ட்ஸ், இந்த மாதிரி பண்ணக்கூடியது கன்சால்டேட் பேயில். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இதனால் யார் பாதிக்கப்பட்டது மெயினாக பார்த்திங்கன்னா ஏழை பள்ளி மாணவர்கள். ஸோ அவங்க தான் இதனால் நிறைய பாதிக்கப்பட்டாங்க. ஸோ இதனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொரோனா முடிஞ்ச பின்னாடி, கொரோனா சமயத்தில் நிறைய பேர் வந்து அரசு பள்ளிக்கு சேர்ந்தாங்க. அந்த அரசு பள்ளிக்கு சேர்ந்ததோட இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் திரும்ப எல்லாருமே தனியார் பள்ளிக்கு போயிட்டுருக்குறாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்கலாம், நிறைய பள்ளிகளை வந்து மூட வேண்டிய சுச்சுவேஷன்ஸும் வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா பெர்மனன்ட் டீச்சர்ஸ் நிறைய இடத்துல இல்லை. ஸோ இப்போ நம்ம ஆனுவல் பிளானருக்கு வருவோம். இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ. இது ஆசிரியர்கள் அவங்க பார்த்தாங்கன்னா இந்த இந்த பிளானரை பார்த்தாவே அவங்க ரொம்ப மனவேதனைக்கு ஆவாங்க. மற்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது காமெடியாகவும் இருக்கும். ஏன் அப்படின்னா இவ்வளோ கிட்டத்தட்ட ஒம்பது எக்ஸாமினேஷன் நடத்த போகிறோம், பதினஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்போது, அதுக்கப்புறம் வேக்கன்சி, ஏன்னா சில இதுக்கெல்லாம் வேக்கன்சி இல்லை, அவ்வளோ நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி சொல்லிவிட்டு இதில் ஒரே ஒரு தேர்வு மட்டும்தான் நடத்தினாங்க. இந்த பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் இருக்கே அது மட்டும்தான் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் இந்த கிராஜுவேட் டீச்சர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது பிடி அசிஸ்டன்ட்ஸ் அப்படிங்கிறதுக்கு இப்போ நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. இது அடுத்த மாதம் ஃபெப்ரவரியில் எக்ஸாமினேஷன் நடக்கிறதாக உள்ளது. இது கூட வெள்ளம் பாதித்த மக்கள் பகுதியில் இருக்கக்கூடிய தேர்வர்கள் அவங்களாம் நலன் கருதி இன்னும் கூட கொஞ்சம் தள்ளி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த தேர்வர்களே சில பேர் வந்து இதுக்காக கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே தள்ளி வச்சது தான், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பத்தாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ TRB யோட ஆனுவல் பிளானரே ஒரு காமெடி பாருங்கள். இவ்வளோ ஒம்பது வகையான எக்ஸாமினேஷன்ஸில் வந்து ஒரு எக்ஸாமினேஷன்ஸ் கூட இந்த ஆனுவல் பிளானர் பிரகாரம் நடக்கவே இல்லை. இப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட ஆனுவல் பிளானர் விட்டுருக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா secondary grade teachers, secondary grade டீச்சர்ஸ்னால் தான் இவங்க, அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பேப்பர் ஒன் குவாலிஃபை ஆகிருக்கணும். பேப்பர் ஒன்று வந்து எழுதி பாஸ் பண்ணவங்க மட்டும்தான் இந்த எக்ஸாமினேஷன்ஸ் எழுதலாம். ஸோ இந்த எக்ஸாமினேஷன்ஸ் வந்து ஏப்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடக்கிறதாக உள்ளது. இது ஜனவரியில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக நடத்தணும். இந்த TRB வந்து இன்னும் மெத்தனமாக இருக்கக்கூடாது. இப்போது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் விட்ட இந்த இது இதிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா வேக்கன்சிலாம் சில இதிலெல்லாம் கம்மி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த இதுக்கெல்லாம் போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நடத்தணும். சும்மா ஆனுவல் பிளானரில் போட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. இந்த எக்ஸாம்ஸ்க்கு TRB எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுங்கள். ஒன்றும் கிடையாது, follow T R B annual planner two thousand twenty four அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹேஷ்டேக் வச்சு இதை வந்து கண்டிப்பாக இது பண்ணணும். ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காமன் ஹேஷ்டேக் இது பண்ணுங்கள். ஸோ நானும் அதுக்கு ஹெல்ப் பண்ணேன். இதில் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல பாருங்கள், செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு, தமிழ் வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி நாலு, தமிழ்னால் தமிழ் மீடியம் அது சம்மந்தப்பட்ட மற்ற சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து அவங்க எடுக்கக்கூடியவங்க. அப்புறம் தெலுங்கு, கன்னடம், உருது இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அப்படியே குறைஞ்சிருச்சு. குறைஞ்சி வெறும் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு ஆயிடுச்சு. கழுது தெரிஞ்சு கட்டெரும்பான கதையாயிடுச்சு. இந்த ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறுக்காவது விடுவாங்களா? விட்டு ஆகணும். அடுத்து assistant professors in government arts and science colleges, இந்த மாதிரி கல்லூரியிலே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வேக்கன்ட் இருக்குது. பாருங்கள், நாலாயிரம் வேக்கன்சி இருக்குது. போன தடவை நாலாயிரம் வேக்கன்சி இருந்தது. போன தடவை ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேயே நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கணும், இப்போ ஃபெப்ரவரின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஏழை மாணவர்கள், கல்லூரியில் படிக்கிறவங்களாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஏழை அல்லது நடுத்தர மாணவர்கள். ஸோ அதனால் கண்டிப்பாக அவர்கள் பாதிக்கப்படக்கூடாது. அதற்காக இந்த ஆசிரியர்கள் வந்து நியமனம் செய்ய வேண்டும். கல்லூரி ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள். அடுத்து இந்த டெட் எக்ஸாமினேஷன்ஸ், இந்த டிஎன் டெட் எக்ஸாமினேஷன்ஸ் வருஷ வருஷம் நடத்தணும் இது, சரிங்களா? ஸோ ஒவ்வொரு வருஷமும் நடத்தணும். அந்த குவாலிஃபை ஆகி அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து குவாலிஃபை ஆனவங்களுக்கே கொடுக்கணும். இப்போ தான் தேவையில்லாமல் நியமன தேர்வு அப்படின்றாங்க. இது ஏப்ரல்லேருந்து ஜூலையில் எக்ஸாமினேஷன்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க for paper one and paper two. P G அசிஸ்டன்ஸும் பாருங்களேன், மொதல் நிறைய இருக்கும் பிஜி அசிஸ்டன்ஸ் வேக்கன்சி எல்லாம் இரநூத்தி அறுபத்தி ஏழு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ குறைஞ்சி வந்து இரநூறு ஆயிடுச்சு பிஜி அசிஸ்டன்ஸ். அடுத்து புதிதாக திட்டத்து பிரகாரம் இந்த Chief Minister Research Fellowship, so அதற்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது வேக்கன்சி. எஸ்சிஆர்டியில் வந்து பார்த்திங்கன்னா லெக்சரர்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ அதில் ஒரு நூற்றி முப்பத்தி ஒம்பது வேக்கன்சிஸ் மொத்தம் எல்லா D different types of lecturers. அதே மாதிரி assistant professors in government law colleges and assistant professors in pre law, so இவங்க ஒரு ஐம்பத்தாறு vacancy. This planner is tentative so as to enable the candidates to prepare themselves for the examinations. எப்பா போன வருஷத்துலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க, எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க, சரிங்களா? நீங்கள் தான் நோட்டிஃபிகேஷன் சொல்கிறது இல்லை. There may be addition or deletion to examinations mentioned இந்த இது வரைக்கும் டெலீஷன் தான் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க. The vacancies indicated liable for modification before or after, அதான் ஏற்கனவே மாடிஃபை பண்ணி தான் எல்லாத்தையும் குறைச்சிருக்கீங்களே. Please visit T R B website, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை ஃபார் அப்டேட்ஸ். இதுக்கு ஒரு ஐஏஎஸ் லெவலில் செக்ரட்டரி, நிறைய ஸ்டாஃபு, ஒரு பெரிய பில்டிங்கில் இருக்கும் அங்கே சைதாப்பேட்டையில். இதில் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியலைங்க. எனவே வருங்கால ஆசிரியர்கள், இந்த ஆசிரியர் தேர்வுக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ட்விட்டரில் ஒரு ட்ரெண்ட் பண்ணுங்கள், ஒரு ஹேஷ்டேக் ஒன்று, ஒரு காமன் ஹேஷ்டேக் ஒன்று வச்சு நீங்களே ஒரு காமன் ஹேஷ்டேக் வந்து இதில் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அதை வச்சு வந்து பண்ணலாம். இல்லைன்னா நான் ஒரு ஹேஷ்டேக் வந்து ஸோ ஏதோ ஒன்று வச்சு நம்ம வந்து அதை ட்ரெண்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நிறைய நம்ம வந்து இப்போ TNPSC யை பொறுத்த வரைக்கும் நிறைய டிரான்ஸ்பேரன்சி அது இதுன்னு கொண்டாங்க. இங்கே வந்து நீ மொதல் ஒழுங்காக நோட்டிஃபிகேஷனை ஃபஸ்ட்டு விடு அப்படின்னு தான் கேட்குறோம். TRB நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒழுங்காக அந்த ப்ராசஸ் நடக்க போகுது. அதுலேயும் ஒழுங்காக நடத்தணும். இப்போ இந்த பாலிடெக்னிக் எக்ஸாம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கேசஸ் அது இதுன்னு போய் அதுக்கப்புறம் ரொம்ப நாளாச்சு அதெல்லாம். ஸோ பாவம் அந்த வருங்கால ஆசிரியர்கள் இவங்க வந்து பார்த்திங்கன்னா வேறு எக்ஸாம்ஸ் கூட எழுத மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு TNPSC கூட எழுதுறது கிடையாது. சில பேர் வேறு வழியே இல்லாமல் அதுக்கப்புறம் குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன்ஸ் எழுதுவாங்க. அவங்களோட மெயின் எய்ம் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் பணி. ஸோ அதனால் TRB இனியும் வஞ்சிக்காமல் இதில் கொடுத்துருக்கிற இந்த எல்லா பதவிகளுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ், அதில் கொடுத்துருக்க அந்த டென்டேட்டிவ் மந்த் ஆஃப் நோட்டிஃபிகேஷன்லேயே இல்லை ஒரு மாதமோ இல்லை முன்ன பின்ன ஆகலாம். ஆனால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இந்த எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் கண்டிப்பாக வரணும். ஏன்னா அவங்களுக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வயசும் போயிட்டுருக்கு. பல வருடங்களாக எந்த ஒரு இதுவும் எடுக்கவே கிடையாது. எஸ்பெஷலி வந்து இந்த பிஜி அசிஸ்டன்ட்ஸ் அப்பப்போ எடுத்துகிட்டு இருப்பாங்க. இந்த செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஜுவேட் டீச்சர்ஸ், இதெல்லாம் பல வருடங்களாக எடுக்காமல் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக TRB இதை வந்து ஏற்கனவே வந்து சில ஹையர் அஃபீஷியல்ட்டையும் சொல்லியிருக்கிறோம், இந்த மாதிரி ஏற்கனவே நிறைய இதனால் பாதிக்கிறாங்க அப்படின்ட்டு. அது மாதிரி அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்கிறவங்கள்ட்டையும் அந்த டாப் இதில் இருக்கவங்கள்ட்டையும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். இருந்தாலும் உங்கள் பங்குக்கு நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா இதை ட்ரெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஏன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த TRB எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சிக்னிஃபிகண்ட் நம்பர்ஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. நன்றி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.